அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க. எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு. எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான நேயர்கள் எல்லாம் பாராட்டினாங்க. சூப்பராக சொன்னீங்க சார், உண்மையிலேயே சொன்னது நடந்து சார், என்னுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுனதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன். ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம நியூ இயர் பலன்களே சொன்னோம், மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் ஃபஸ்ட்டு பெயர்ச்சி ஆகிறாரு, அதுக்கடுத்து குரு பகவான், அடுத்து ராகுகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில் ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க, பதட்டம் அடையிறீங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டா மட்டுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, விரய சனி, பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசிலும் இருக்கு. ஸோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லினேன். யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள், தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான், அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்கிற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் சனி பகவானுடைய செயல்பாடு. ஸோ சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை.
இந்த சனி பெயர்ச்சியை பற்றி பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறாக ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமாக பயப்படணும், கவலைப்படணும். உண்மையான உழைப்பு, தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சில விஷயங்களில் நன்மைகளையும் பல விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது. அப்படி இன்கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்போ ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா, நான் சொல்கிற வழிபாடு முறைகள், சில பரிகார முறைகள், சில தான முறைகளை செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது? தனுசு ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி மற்றும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் கடந்த இரண்டரை வருட காலமாக மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். அப்ப தனுசு ராசி குரு பகவான் வீடு, மீன ராசியுமே குரு பகவான் வீடு. ஸோ உங்கள் வீட்டுக்கு அவர் செல்லும் பொழுது நான்காம் வீடான வீடான தனுசு ராசிக்கு, நான்காம் வீடான மீன ராசிக்கு சனி பகவான் செல்லும் பொழுது தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார், என்னென்ன விஷயங்களை முன்ன முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க உதவி செய்ய போகிறார் என்று பார்க்கிறோம். அதாவது எப்பவுமே ஒரு பொது பலன் உண்டு. சனி பகவான் சென்ற வீட்டை விட பார்க்கும் வீடுகளுக்கு கொஞ்சம் அதிகமான தாக்கங்கள் உண்டு. சனி பகவானின் பார்வைக்குத்தான் நம்ம எப்பவுமே கவனம் செலுத்த வேண்டும். இப்ப சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக உங்கள் ராசிக்கு என்னென்ன வீடெல்லாம் பார்த்தாரு, அப்ப அதனால நீங்க என்னென்ன பாதிப்பு அடைஞ்சீங்க, ஸோ அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுதலை பெற போறீங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா சனி பெயர்ச்சின்றாலே பயம், பதட்டம், தாக்கம், போராட்டம் அப்படிங்கிறதே ஆல்ரெடி இமேஜினேஷன் கொண்டு வந்து வச்சுட்டோம். ஆனால் அது கிடையாது.
ஒரு சில விஷயங்களை கொடுத்து சில விஷயங்கள்ல உங்களை கவனமாயிரு அப்படிங்கிறத உணர்த்துறது தான் சனி பகவானுடைய வேலை. ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட கர்மகாரனான சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்த முடியாத சூழ்நிலையை கொண்டு வந்தார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீடான மேச ராசியை ரெண்டரை வருஷமா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதனால உங்களால் ஒரு விஷயத்தை ஒருநிலைப்பட முடியல. நீங்க பலவிதமான தாக்கத்துல இருந்தீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்கிற வருத்தத்துல இருந்திருப்பீங்க. நான் நினைச்ச விஷயமே நடக்கலைங்க, எனக்கு வெளியே போராட்டமா இருக்கு, மனசுல ஒரு தன்னம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில நான் ரெண்டரை வருஷமா இருக்கேன் அப்படின்னு கூட நீங்க மனசுக்குள்ள ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். மன வலிமையை ஏற்படுத்தி கொடுப்பார். தன்னம்பிக்கை கூட நீங்க செயல்படக்கூடிய ஆற்றலை சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருத்தப்படுகிறீர்களோ, அல்லது குழந்தைகள் இருந்தும் மன அழுத்தம் அதிகமா இருக்கு, என் குழந்தை என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காங்க, நான் நான் என்ன சொன்னாலும் என் குழந்தை எனக்கு ஆப்போசிட்டா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுக்க போறார். அதே போல கற்பனை ஆற்றல் நல்லா சூப்பராக வரப்போகுது. கவிதைகள், கற்பனை, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றம் உண்டு. காதலில் பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், என்னுடைய காதலனோ காதலியோ என்கிட்ட பேச மாட்டேங்காங்க, நான் நல்லா ரொம்ப ஒற்றுமையாக இருந்தோம், எங்கள் காதல் வந்து வெற்றி பெறவில்லை, ஒரு தடையாயிடுச்சு, இல்லை நான் காதல் பண்ணி தான் திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் காதலே சக்ஸஸ் ஆகலை, என்னைய மட்டும் யாரும் நேசிக்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு காதல் வயப்படுவதற்கான வாய்ப்புண்டு. காதலில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையை கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்போ காதல் பண்ணால் மகிழ்ச்சி உண்டாயா? காதல் எல்லாருமே காதல் பண்ணலாம், யாருனாலும் யாரனாலும் நேசிக்கலாம். அது காதல்னாலே வாலிப காதல் மட்டும் கிடையாதுங்க. உண்மையான அம்மா அப்பாவை நேசிக்கலாம், உன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நேசிக்கலாம், உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கும் உங்களுடைய மனைவியை நேசிக்கலாம், உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கும் உங்களுடைய கணவரை நேசிக்கலாம். ஸோ அதே போல் உங்கள் மீது அதிக அக்கறை செலுத்தும் உண்மையான நண்பர்களை நேசிக்கலாம். ஸோ இந்த இது எல்லாமே காதல் அடங்கும். ஸோ இந்த காதல் இல்லாமல் வருத்தப்படும் அனைவருக்குமே காதல் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் இருக்கும், உண்மையான அம்மா அப்பா பாசம் கிடைக்கும், உண்மையான குழந்தைகளின் அன்பை பெறக்கூடிய ஆற்றல் தனுசு ராசினியர்களுக்கு ஏற்பட போகிறது. இரண்டாவது திருமணம் முடிக்கலாமா? இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சிகள் எடுத்து ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு மேரேஜில் பல விதமான பிரச்சனையை சந்திச்சிட்டோம். ஸோ செகண்ட் மேரேஜ் நாங்கள் முடிக்கலாமா? செகண்ட் மேரேஜ் முடித்தா எங்களுடைய வாழ்க்கையில் இனிமேலாவது மாற்றம் இருக்குமா? எங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை அமையுமா? அப்படிங்கிற கேள்வி வைத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக இரண்டாவது திருமணம் முடிவதற்கான சூழ்நிலையை கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஸோ ஃபஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியரான நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இரண்டாவது திருமணம் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சிறப்பாக நடைபெற்று அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறுவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. நிம்மதியான தூக்கம் உண்டு. ரெண்டரை வருஷமாக ரொம்ப போராட்டம், அதுவும் ஒரு வருஷமாக அதிகமாக போராட்டம். தூக்கம்னா என்ன அப்படிங்க கேட்கக்கூடிய அளவில் மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கனவுல கூட எங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற தாக்கத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுக்கு உறுதியாக நிம்மதியான தூக்கம் உண்டு. எதிர்வினையான ஆற்றலிலிருந்து தப்பிச்சு வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை நீங்கள் செயல்பட போகிறீங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட போகுது. மேக்சிமம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட மார்ச் மாதம் எண்டிலிருந்து ஜூன் மாதம் வரையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். ஸோ ஜூ ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்களை பார்க்க ஆரம்பிப்பார். ஸோ குரு பார்வை உங்களுக்கு கிடைச்ச பிறகு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கிட்டத்தட்ட அந்த ஜூன்லேருந்து அடுத்த ஜூன் வரையும் குரு பார்வை கிடைக்கிறதுனால நீங்கள் திருமண தடைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து விடுதலை பெற்று, மன மகிழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட தடையிலிருந்து விடுதலை பெற்று மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பு ஜூனுக்கு அப்புறம் உறுதியாக உண்டு. ஸோ மார்ச் எண்ட், அதாவது ஏப்ரல்லேருந்து ஜூன் வரையும் எந்த விஷயத்திலையுமே அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. சனி பகவான் பார்வை பத்தாம் பார்வை உங்கள் ராசியில் பார்க்கறதுனால கொஞ்சம் பொறுமையாக, ஏன்னா குரு வீட்டிலேருந்து தான் அமர்ந்து பார்க்காரு. ஸோ இருந்தாலும் யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. மேக்சிமம் ஒரு விஷயம் முடிவெடுக்கீங்கன்னா அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுங்க. ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளுமே, இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு அற்புதமாக இருக்குது. பொது பலன்களில் சொல்லும்பொழுது உண்மையாகவே அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்கள் காட் சொல்கிறீங்க, நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்க சொல்கிறதுனால தான் நான் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் போராட்டத்தை சந்தித்து இப்போ ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி வரப்போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ரெண்டையுமே சொல்லி சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள் உண்மை என்றால் எதிர்கால வாழ்க்கையில் உங்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில், இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் புதிதாக கடன் வாங்குவது, யாருக்காக கடன் வாங்குவதற்கு உதவி செய்வது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது, இந்த மூணையும் நீங்கள் பர்ஃபெக்டாக கவனமாக செய்யணும். அப்படி செய்யும்பொழுது உங்களுக்கு எதிர்வினையான ஆற்றல் கிடையாது. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட போகிறீங்க, இல்லை யாருடைய விஷயங்களையாவது தலையிட போகிறீங்க அப்படின்னா முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். உங்களை யாராவது ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போடணும், நீங்கள் வந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா தயவு செய்து தலையிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு, நீங்கள் போய் அடுத்தவங்க கெட்ட நேரத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கக்கூடாது. ஸோ அதில் வந்து கவனமாக இருங்க. புதிய பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு தலையிடுங்க, அவசரப்பட்டு தலையிட வேண்டாம். ஸோ ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களுடைய பிஸ்னஸில் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் அண்டு மே மேலேருந்து ஜூன் மாதம் வரையும் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. தொழிலாளர்கள் விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சியானது நான் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல அமர்ந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான முன்னேற்றங்களையும் கொடுப்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்க போது நாலாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கொடுப்பதற்கான அமைப்பாக உறுதியாக உண்டு. யாரெல்லாம் தனுசு ராசினியர்களாக இருக்கிறீர்களோ அனைவருக்குமே முருக பகவானின் முழு ஆசீர்வாதம் கிடைக்கப்பட்டு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காத அற்புதமான விஷயங்கள் கிடைக்கப்பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் அனைவரையும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உறுதியாக உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகளுக்கு தெளிவாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதகம் மிக தெளிவாக விரிவாக பார்த்து கொடுக்கப்படும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியையும் மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு எனது மனதார பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.